ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது மே மாத பலன்கள். குரு பெயர்ச்சி பார்க்காத நண்பர்கள் ஏற்கனவே மிகவும் விரிவாகவும் விளக்கமாக விட்டுள்ளோம், பார்த்து கொள்ளுங்கள். மிக விரைவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் ராகு கேது பயிற்சி விடவுள்ளோம். பார்ப்பதற்காக சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் ராகு கேது பயிற்சி வெளியிட்டுள்ளோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ரிஷபராசிக்கு மே மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசியிலே குரு பகவான் பதினான்காம் தேதி வரை இருப்பார். பதினான்காம் தேதி அன்று உங்களுடைய ராசியை விட்டு ரெண்டு ரெண்டிலே பயிற்சி ஆவார். உங்களுடைய ராசிநாதன் மாதம் முழுமையாக பதினொன்றிலே உச்ச உச்சமடைந்திருக்கின்றார். பதினான்காம் தேதி வரை ஒன்றும் பதினொன்றும் பரிவர்த்தனையாக இருக்கின்ற காரணத்தினாலும் பதினொன்றில் மற்ற கிரகங்கள் இருக்கின்ற காரணத்தினால் ஒன்றாம் வீடு மிக பெரிய அளவிலே வலிமை அடைகின்றது. உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ், எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் வெற்றி, சகல விதமான சௌபாகியங்களும் நிச்சயமாக பதினான்காம் தேதி வரை மட்டுமில்லாமல் மாதம் முழுக்க உங்களுக்கு அனுபவிக்கக்கூடிய மிக அற்புதமான வாய்ப்புகள் உண்டாகி இருக்கிறது. இப்பொழுது ஆகக்கூடிய குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு மகத்தான யோக பலன்களை தரக்கூடிய அமைப்பாகும். பதினொன்னிலே தான் ராகு இருந்தார். அவர் பத்திற்கும் கேது பகவான் நான்குக்கும் வருகின்றாரே என்று நீங்கள் நினைக்கலாம். அவர் பத்திலே வந்தாலும் குரு பகவானுடைய பார்வை வாங்குவதினாலும் நான்கிலே வந்திருப்பதினாலும் சூரியன் சாதகமாக இருப்பதினால் இந்த மாதம் ஆகக்கூடிய அத்தனை பயிற்சிகளும் ரிஷபராசிக்காரர்களுக்கு யோக பயிற்சிகளாக இருக்கிறது. ஏற்கனவே பதினொன்னிலே வந்திருக்கக்கூடிய சனி பகவானும் சேர்த்து இந்த மாதம் முழுமையாகவும் உங்களுக்கு யோகமும் அதிர்ஷ்டமும் காத்திருக்கிறது. உங்களுடைய கடினமான உழைப்பின் மூலமாகவும் மிகப்பெரிய வெற்றி நீங்கள் கட்டாயம் அடைவீர்கள். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் புதனாகின்றார். அவர் பதினொன்னிலே நீசபங்க ராஜயோகமாக இருக்கின்றார். பதினாலாம் தேதிக்கு பிறகு ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டிற்கு வருகின்றார். அந்த புதனும் ஆறாம் தேதி அன்று பன்னெண்டிலே வருகின்றார். பன்னெண்டிலே வந்தாலும் அந்த புதன் உச்ச சூரியனுடன் இருப்பதினால் ரெண்டாம் வீடு வலிமையை அடைகின்றது. ரெண்டிலே குரு பகவான் இருப்பதினால் அவர் தனகாரனாக இருப்பதினாலும் புதன் மறைந்தாலும் அவர் வலிமை பெற்ற நாலாம் வீட்டு அதிபதி சூரியனுடன் இருப்பதினாலும் புதனாதித்ய யோகமும் ஏற்படுகின்ற காரணத்தினால் மிக பெரிய அளவிலே ரெண்டாம் வீட்டின் மூலமாக பெரிய தனப்பிராப்தியும் அதிர்ஷ்டமும் பொருளாதார வளர்ச்சியும் கட்டாயம் உண்டாகும். மாத பிற்பகுதியில் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு அந்த ரெண்டு கூடிய புதன் உங்களுடைய ராசியிலே சஞ்சாரம் செய்வார். பதினாலாம் தேதி அன்று உச்சமடைந்திருக்கக்கூடிய சூரியனும் உங்களுடைய ராசியிலே வருவார். ஆக இருபத்தி மூன்றாம் தேதி அன்று உங்களுடைய ராசியிலே ரெண்டு ஐந்து கூடிய புதனும் நாலு கூடிய சூரியனும் சேர்ந்து இருப்பதும் மிகப்பெரிய வளர்ச்சியும் அதிர்ஷ்டத்தையும் கட்டாயம் கொடுக்கக்கூடிய அமைப்புகளாகும். ஆக ரெண்டாம் இடம் மாதம் முழுக்க உங்களுக்கு வலிமை பெற்று இருப்பதினால் குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, தனப்பிராப்தி, கடன்கள் இருந்தால் கடன் அடை கடன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் வசதிகள் பெருகும், எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். உங்களுடைய இயற்கையிலே மகா புத்திசாலியான நீங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலும் சாதுரியத்தாலும் கடினமான உழைக்கின்ற மனோபாவத்தாலும் மிகப்பெரிய வெற்றியை பொருளாதாரத்துறையிலும் குடும்ப வளர்ச்சியிலும் இந்த மாதம் நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆக பலருக்கு பொருளாதாரத்திற்காக வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். நீங்கள் தாராளமாக பயணங்களை மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளலாம். ஆக ரெண்டாம் வீட்டின் மூலமாகவும் ரெண்டிலே வந்திருக்கக்கூடிய குருவின் மூலமாகவும் பெரிய யோக பாக்கியங்கள் பூரணமாக உங்களுக்கு காத்திருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு மூணு குடுவர் சந்திரன், அவர் நாள் கிரகம். மூன்றிலே செவ்வாய் நீசபங்கமாக இருப்பதினாலும் எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனை நீங்கள் வெற்றி அடைவீர்கள். நண்பர்கள் மூலமாகவும் இளைய சகோதர சகோதரன் மூலமாகவும் முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். மூன்றாம் இடம் பயணத்தை குறிப்பதினால் முதலிலே சொன்னது போல பயணங்களும் உண்டாகும். அந்த பயணங்கள் பயனுள்ள பண பயணங்களாகவும் லாப பயணங்களாகவும் அமையும். இளைய சகோதர சகோதரர்களுக்கு வாழ்வில் மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டமும் பூர்ணமாக காத்திருக்கிறது. அவருடைய சொந்த ஜாதகமும் உங்களுடைய சகோதர சகோதரருடைய ஜாதகமும் சாதகமாக இருந்தால் உங்களுடைய ஜாதகத்தின் அமைப்பின்படி அவருடைய வாழ்விலும் வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் வீசும். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் சூரியனாகின்றார். அவர் மாத பதினான்காம் தேதி வரை பன்னெண்டிலே உச்சமடைந்திருக்கின்றார். தான் வீட்டிற்கு அவர் ஒன்பதிலே இருக்கின்றார். பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ஐந்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் நான்கிலே வருவார். அவர் நான்கிலே வந்தாலும் நாலிலே கேது வந்ததுனால உடல்நலத்தையோ மனநலத்தையோ பெரிதாக பாதிக்கப்பட மாட்டார். காரணம், அவருக்கு வீடு கொடுத்த சூரியன் சாதகமாக இருப்பதே அதற்கு காரணம். தான் வீட்டிலிருந்து மாத பிற்பகுதியில் அவர் உங்களுடைய ராசியிலே வருவார். தான் வீட்டிலிருந்து பத்திலே திக்பலம் அடைகின்ற காரணத்தினால் நான்காம் வீடு முழுமையாக பலம் அடைகின்றது. வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவதிலும் விற்பதிலும் இடப்பெயர்ச்சியிலும் பெரிய அளவில் லாபங்கள் உண்டாகும். தாயாரினுடைய உடல் நலத்தில் மட்டும் சற்று கூடுதல் கவனம் செய்தால் போதும். மற்றபடி நான்காம் வீட்டின் மூலமாக பலவிதமான சௌக்கியங்களும் லாபங்களும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் ஏதோ ஒரு வகையில் நிச்சயமாக உங்களை அரவணைத்துக் கொள்ளும் என்பதே ரிஷபராசிக்காரர்களுக்கு நான்காம் வீட்டு பலன். இந்த மாதத்தில் பலவிதமான அற்ப பலவிதமான லாபங்களும் அதிர்ஷ்டத்தையும் கட்டாயம் கொடுக்க காத்திருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் புதனாகின்றார். அவர் பதினொன்னிலே மாத ஆரம்பத்திலிருந்து நேரடியாக ராசிநாதனும் சனியும் அனைவரும் சேர்ந்து ஐந்தாம் வீட்டை பார்க்கின்றார்கள். பதினான்காம் தேதி வரை குரு பகவானுடைய பார்வையும் கிடைப்பதினால் ஐந்தாம் வீட்டின் மூலமாக அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உங்கள் கனவுகளும் திட்டங்களும் மனதில் உள்ள கனவுகளும் ஆசைகளும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பிள்ளைகளுடைய வாழ்விலும் வளங்களும் வசந்தங்களும் நிச்சயமாக அவர்களும் அடைவார்கள். ஆனால் ஆறாம் தேதி அன்று பதினொன்றில் இருக்கக்கூடிய புதன் பன்னெண்டிலே வருவார். பிறகு மாத பிற்பகுதியில் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு அவர் உங்களுடைய ராசியிலே வந்து விடுவார். ஆக ஐந்தாம் வீட்டின் மூலமாக ஆறாம் தேதிக்கு பிறகு அவர் பன்னெண்டிலே மறைகின்ற காரணத்தினாலும் தான் வீட்டிற்கு எட்டிலே மறைகின்ற காரணத்தினால் ஆரம்பத்தில் மட்டும் ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை மட்டும் பிள்ளைகள் வகையில் சுப விரயங்கள் காத்திருக்கிறது. அது அவருடைய எதிர்கால நலனுக்காக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் பிள்ளைகள் படிப்புக்காகவோ வேலைக்காகவோ மற்ற விஷயங்களுக்காகவோ வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். நீங்களும் தாராளமாக அனுப்பி வைக்கலாம். அவர்கள் வெற்றியுடன் கட்டாயம் திரும்பி வருவார்கள் என்பது தெளிவு. படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கல்வியில் மிக சிறந்த அளவிலே சாதனை கட்டாயம் படைப்பார்கள் என்பதும் தெளிவான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடவர் சுக்கிரன் ஆகின்றார். அவர் தான் வீட்டிலிருந்து ஆறிலே மறைந்தாலும் உச்சமடைந்திருக்கின்ற காரணத்தினாலும் ராசிநாதன் என்கின்ற காரணத்தினாலும் ஆறாம் வீட்டின் மூலமாக வரக்கூடிய எந்த விதமான சங்கடங்களும் கேடுகெடுதலும் சுத்தமாக உங்களை எந்த வகையிலும் பாதிக்காது என்பது ஆறாம் வீட்டு பலன்கள் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். ரிஷபராசிக்கு ஏழு குடையவர் செவ்வாய். அவர் மூன்றிலே நீசபங்கமாக இருக்கின்றார். ஏழாம் வீட்டிற்கு பன்னெண்டாம் வீட்டை ஆரம்பத்தில் சூரியனும் ஏழாம் வீட்டு அதிபதியே செவ்வாயும் ஏழாம் வீட்டிற்கு பன்னெண்டாம் வீட்டையும் பார்ப்பதினாலும் பதினான்காம் தேதிக்கு பிறகு குரு பகவானும் ஏழாம் வீட்டிற்கு பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதினால் கணவன் மனைவிக்குள் ஏதோ ஒரு வகையில் தற்காலிகமாக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அது ஏதோ குடும்ப சூழ்நிலைகளுக்காகவோ வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ இருக்கலாம். சுப விரயங்கள் ஆகும். காரணம், ஏழாம் வீட்டிற்கு பன்னெண்டாம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் சுப விரயங்களாகலாம். இன்ப சுற்றுலா செல்லலாம். வாழ்க்கைக்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடை ஆபரண பொருட்கள் வாங்கலாம். பலருக்கு சொத்து சுகங்கள் சேர்ப்பதற்கும் வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சிகள் செய்தால் நிச்சயமாக திருமண முயற்சியும் கட்டாயம் வெற்றியடையும். ஆக ஏதோ ஒரு வகையில் ஏழாம் வீட்டின் மூலமாக ஆணாக இருந்தாலும் பெண் மூலமாகவும், பெண்ணாக இருந்தால் ஆண் மூலமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு சுப விரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது என்பது தெளிவான உண்மையாகும். ரிஷபராசிக்கு எட்டுக்குடையவர் குருவாகின்றார். அவர் உங்களுடைய ராசியிலே இவ்வளவு நாள் இருந்தார். இந்த மாதம் பதினான்காம் தேதி அன்று அவர் ரெண்டிலே பயிற்சியாகி நேரடியாக தான் வீட்டை பார்ப்பார். அதன் மூலமாக எதிர்பாராத தனப்பிராப்தியும் அதிர்ஷ்டமும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தழுவிக்கொள்ளும். எட்டாம் வீட்டு அதிபதி ரெண்டிலே இருந்து தான் வீட்டை பார்ப்பதினால் அது புதையலாகும் என்று சொல்வார்கள். இப்படிப்பட்ட கிரக அமைப்பும் தசையும் உங்கள் சொந்த ஜாதகத்தில் இருந்தால் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் திடீர் அதிர்ஷ்டம் கட்டாயம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். அதே வேளையில் பத்திலே இருக்கக்கூடிய சனி பகவானும் சேர்ந்து பார்ப்பதினால் சனியினுடைய பார்வை பெரிதாக கெடுதல்கள் வராது. அது ஒன்பது பத்து குடையவராகி பதினொன்றில் இருந்து பார்ப்பதினால் எதிர்பாராத தனலாபத்துக்கும் அதிர்ஷ்டத்துக்குமே கட்டாயம் கை கொடுக்கும். ஆக எட்டாம் வீட்டு கெடுபலன்கள் எந்த வகையிலும் உங்களை பாதிக்காது என்பதே அடிப்படை விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சனி பகவானாகின்றார். அவர் பதினொன்றிலே இருக்கின்றார். ஆரம்பத்திலே ஒன்பதாம் வீட்டை செவ்வாயும் குருவும் பார்க்கின்றார்கள். பதினான்காம் தேதி வரை குரு பார்வையும் ஒன்பதாம் வீட்டிற்கு கிடைப்பதனால் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக தந்தையும் தந்தை உறவாலும் லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் தந்தையின் மூலமாகவும் பிதுர்ராஜ சொத்துக்கள் மூலமாகவும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாகவும் பலவிதமான உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறலாம். தனப்பிராப்தி, பண பொருளாதாரம் மிக பெரிய அளவிலே கை கொடுக்கலாம். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறலாம். அதிர்ஷ்டம் ஏதோ ஒரு வகையில் தழுவிக்கொள்ளலாம். அந்த அதிர்ஷ்டங்கள் உங்களுடைய தந்தை வகையிலும் அல்லது கணவன் மனைவி வகையிலும் நண்பர்கள் வகையிலும் ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கலாம் என்பதே உண்மையாகும். பலருக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் நீண்ட நாட்களாக சென்று தரிசிக்க வேண்டும் என்ற புண்ணிய கஷேத்திரங்களும் புனித நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியமும் பூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பது தெளிவு. ஆக ஒன்பதாம் வீட்டின் மூலமாக ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் உங்களை தழுவிக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் சனி பகவானாகி இருக்கின்றார். அவர் பதினொன்னிலே அற்புதமாக இருப்பதினால் தொழிலதிபர்களும் சரி, வேலையில் இருப்பவர்களும் சரி, மிக பெரிய வெற்றியை நோக்கி உங்களுடைய பய வாழ்க்கை பயணங்கள் போன மாதமே தொடங்கிவிட்டது. இந்த மாதம் அதிகமான வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் கட்டாயம் தொடங்கும்.
பதினெட்டாம் தேதி பதினொன்றில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பத்திற்கு வருவார். பத்துக்கு வந்தாலும் ரெண்டிலே இருந்த குரு பகவான் மூன்றிலே மாறி ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் வீட்டையும் பத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானையும் பார்வை செய்ய இருப்பதினால் பத்தாம் வீட்டின் மூலமாக பலவிதமான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கட்டாயம் காத்திருக்கிறது. தொழிலதிபர்கள் மிகப்பெரிய உச்சத்தை கட்டாயம் அடைவார்கள். மற்ற துறையில் ஈடுபட்டிருக்கின்றவர்களும் நிச்சயமாக அவரவர் துறையில் சாதனை படைப்பார்கள். பணியில் அரசாங்க பணியிலும் தனியார் பணியிலும் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகளும் இடமாற்றங்களும் ஏற்படும். பலருக்கு எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சி மூலமாக பலர் தங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டு மிக பெரிய அளவிலே சமுதாயத்தில் தங்களை காட்டிக்கொள்வதற்கு முயற்சி செய்வார்கள். அந்த முயற்சிகளும் பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும். காரணம், பத்தாம் வீட்டிற்கும் பத்திலே இருக்கக்கூடிய ராகுவுக்கும் குரு பார்வை கிடைப்பதினாலும் பத்தாம் வீட்டு அதிபதி சனியும் பதினொன்னிலே குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய அமைப்புகளாகும். பத்தாம் வீட்டின் மூலமாக மிக பெரிய அளவில் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையிலும் சொந்த ஜாதகத்தினுடைய அடிப்படையின் பலத்தினாலும் மிக பெரிய அளவிலே நீங்கள் கட்டாயம் உச்சத்தை தொடுவீர்கள் என்பதே பத்தாம் வீடும் பத்தாம் வீட்டு கிரகமும் உங்களுக்கு தெரிவிக்கின்ற அற்புதமான அமைப்புகளாகும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் குரு பகவான். அவர் ஆரம்பத்திலே பதினான்காம் தேதி வரை உங்களுடைய ராசியிலே இருக்கின்றார். ஒன்றும் பன் பதினொன்றும் பரிவர்த்தனையாகி இருப்பதால் தொட்டதெல்லாம் பொன்னாகும், எடுக்கின்ற முயற்சிகளெல்லாம் வெற்றியடையும், எண்ணிய எண்ணங்களெல்லாம் ஈடேறும். மூத்த சகோதர சகோதரியுடைய வாழ்வில் இந்த மாதங்கள் மிகப்பெரிய திருப்பு முனையாக அவருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். திருமணமாகாதிருக்கின்ற மூத்த சகோதர சகோதரிகளுக்கு திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், எதிர்பாராத செல்வம் எல்லாம் வரும். உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகளும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சில கணவன் மனைவிகள் விவாகரத்து ஆகனவர்கள் மறுமண முயற்சி செய்தால் அந்த மறுமண முயற்சி மிக எளிமையான திருப்தியுடன் அமையக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. அவர்கள் இந்த காலகட்டத்தை சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடையவர் பன்னெண்டு கூடையவர் செவ்வாய். அவர் மூன்றிலே நீசபங்கமாக இருக்கின்றார். ஆரம்பத்திலே பன்னெண்டிலே உச்ச சூரியன் இருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் தந்தையின் மூலமாகவும் இளைய சகோதர சகோதரர் மூலமாக இருக்கும். அதுவும் சுபவிரயமான செலவுகளாக தான் இருக்குமே தவிர வீண் விரைய செலவுகளாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஆக ரிஷபராசிக்காரர்கள் இந்த மாதம் ஆகக்கூடிய குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் சரி, மற்ற கிரகங்களுடைய அனுகிரகத்தோடும் இந்த மாதம் மிக பெரிய அளவிலே உங்களுடைய வாழ்க்கை பயணம் பெரிய அளவிலே வெற்றியும் தனப்பிராப்தியும் எண்ணங்கள் முழுமையாக ஈடேறக்கூடிய வாய்ப்புகளும் பிரகாசமாக உள்ளது. சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு வெற்றியை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். இந்த மே மாத தெய்வ வழிபாட்டிற்குண்டான பலன்கள்: லட்சுமி நரசிம்மரை வழிபடவும். அருகாமையில் உள்ள லட்சுமி நரசிம்மர் திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். அருகாமையில் உள்ள முருகன் கோயிலுக்கோ சிவன் கோயிலுக்கோ சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். முடிந்தவர்கள் சுந்தரகாண்டத்தையும் கந்தசஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்யலாம். அருகாமையில் திருக்கோயில் இல்லாதவர்கள் லட்சுமி நரசிம்மர் படத்தையும் முருகன் படத்தையும் வைத்து வழிபடலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த முறையை கடைபிடித்துக் கொள்ளலாம் என்பதே இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டு பலன். நன்றி, வணக்கம்.